அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பலருமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கடன் வாங்கியிருப்பாங்க. கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல் தடுமாறுவாங்க. கடன் மேலே கடன் பட்டு கலங்கி போய் நிற்பாங்க. குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனை தீர சில ஆன்மீக பரிகாரங்கள் இருக்குங்க. எந்த பரிகாரத்தை உங்களால் எளிதாக செய்ய முடியுமானால் நம்பிக்கையுடன் செஞ்சு கை மேலே பலன் கிடைக்க பாருங்க. இந்த பதிவில் பார்த்தோம் அப்படின்னா, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பொருள் வைத்து தானமாக கொடுத்தோம் அப்படின்னா செல்வம் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பட்ட கடன் காணாமல் போகிடுங்க. எப்படிப்பட்ட கடனும் அடைய செவ்வாய்க்கிழமை இதை மட்டும் செய்ய பாருங்க. சரி நேர்களே, இந்த பதிவில் இதை பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்பாதிக்கக்கூடிய பணம் குடும்ப செலவிற்கு போதுமானதாக இல்லாத போதும் தவிர்க்க முடியாத சில நெருக்கடியான சூழல் வரும்போதும் தான் கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு நாம தள்ளப்படுறோம். ஆனால் இந்த கடனை உடனே திருப்பி செலுத்த முடியாம நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்றாங்க. கடன் வாங்குறதுக்கு முன்பு யோசித்தாலே நாம கடன் வாங்குறதுல இருந்து தப்பிக்கலாம். ஆடம்பர தேவைக்காக கடன் வாங்கக்கூடாது. அடைக்க முடியும் அப்படின்னா மட்டுமே அவசிய தேவைக்கு கடன் வாங்கணும். நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர நம்மளுடைய முன்னோர்கள் பல பரிகாரங்களை சொல்லி வைத்திருக்காங்க. அவசிய தேவைக்காக நாம திங்கட்கிழமை கடன் வாங்கலாம், செவ்வாய்க்கிழமை கடனை அடைக்கலாம். கடன் பிரச்சனையில இருந்து அடைபட வேண்டும் அப்படின்னா ருண விமோச்சனரை வழிபடலாம். பைரவர் வழிபாடு கடன் பிரச்சனையை தீர்க்கும். 27 மிளகுகளை ஒரு சிறிய வெள்ளை துணியில வைத்து மூட்டையாக கட்டி கொள்ள வேண்டும். அதனை நீங்க தூங்கும் முன்பு உங்களுடைய தலையணைக்கு அடியில வைத்து உறங்க வேண்டும். பின்னர் காலை எழுந்தவுடன் குளித்துவிட்டு இந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு செல்லணும். அங்கு பைரவர் முன் நின்று ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு மூட்டையை அதில் நனைத்து வைத்து தீபம் ஏற்றணும். பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வர வேண்டும். தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனை விரைவில் தீர்ந்து மனதிற்கு மகிழ்ச்சி கிடைக்கும். தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்று நாம செய்யக்கூடிய எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடன் பிரச்சனை தீர செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில பரிகாரம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணியில இருந்து 7 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை. இது போல செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணியில இருந்து 2 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை. அதே போல இரவு 8 மணி முதல் 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை வருகிறது. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் நினைத்து தீபம் ஏற்றி வைத்து விடுங்க.
அதன் பின்பு 3 கைப்பிடி அளவு கல்லுப்பு தனியாக ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கொள்ளுங்க. புதிய கல்லுப்பு பாக்கெட் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வாங்கி கொள்வது நல்லது. பூஜை அறையில் அமர்ந்து ஒரு மஞ்சள் நிற துணியில் ஒரு 3 முறை உங்களுடைய உள்ளங்கை நிரம்ப கல்லுப்பை கிண்ணத்தில் இருந்து எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வைக்கணும். 3 கைப்பிடி கல்லுப்பை உங்களுடைய கைகளால் எடுக்கும் போதும் கடன் சுமை கரைந்து போக வேண்டும், பணப்பிரச்சனை தீர வேண்டும். இவ்வாறாக மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த மஞ்சள் துணியில் உப்பை வைத்து ஒரு முடிச்சு போட்டு கட்டி இந்த முடிச்சு மகாலட்சுமி தாயாரின் பாதங்களில் வைத்து விட வேண்டும். ஒரு வாரம் வரைக்கும் கல்லுப்பை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்திருங்க. மறு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீரில் போட்டு கரைக்கணும். குறிப்பாக மஞ்சள் துணியில் கட்டி இருக்கும் கல்லுப்பை உங்களுடைய உள்ளங்கைகளால் எடுத்து 3 முறை தண்ணீரில் போட்டு உங்களுடைய கடன் கரைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே கரையுங்க. உப்பை கரைத்து இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல விட்டு விடுங்க. இந்த பரிகாரத்தை செய்தால் எவ்வளவு பெரிய கடனும் தண்ணீரில் கரைத்த உப்பு போல சீக்கிரம் கரைந்து போகும். கருப்பு மிளகுடன் சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து உள்ளங்கையும் உங்கள் வீட்டையும் சுற்றிவிட்டு அதனை எரியும் நெருப்பில் போட்டுவிட்டால் அந்த நெருப்பில் எப்படி மிளகு வெடிக்கிறதோ அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கண் திருஷ்டிகளும் காணாமல் போய்விடும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. கடன் பிரச்சனை படிப்படியாக காணாமல் போகும். அதிக பண வருமானமும் வந்து சேரும். அதே மாதிரி குங்கும பரிகாரமும் இருக்குங்க. அதாவது வியாழக்கிழமை தோறும் குங்குமம் வாங்கி வைத்து கொண்டு வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு குங்குமத்தை கொடுத்து விட்டு வர கடன் பிரச்சனை நீங்கும். தொடர்ந்து 11 வாரம் குங்குமம் வாங்கி வாங்கி வைத்து வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு கொடுத்து விட்டு வர வேண்டும். கடனாளியாக எழுவதை விட பட்டினியாக உறங்குவது மேல் என்று கூறுவார்கள். வேறு வழியின்றி கடன் பெற்றவர்கள் இந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். கடன் பிரச்சனை நீங்கி நிம்மதி பெறுவீங்க. திங்கட்கிழமை அன்று ருண விமோச்சனரை வழிபட்டா கடன் பிரச்சனை நீங்க பெறும். திருவாரூர் திருச்சேரரை திருத்தலத்தில் ருண விமோச்சனரை வணங்கலாம். திருப்பதி ஏழுமலையானையும் திரு ஆவினன் குடியில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் முருகப்பெருமானையும் வணங்கினா கடன் பிரச்சனை நீங்க பெறும். திங்கட்கிழமை திருப்பதி ஏழுமலையானை வணங்க வேண்டும். நம்மளுடைய கடன் சுமையை பெருமாள் தீர்த்து வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர நாம் செய்ய வேண்டியது எல்லாமே எளிமையான பரிகாரம் தாங்க. அதிலும் ஒன்று பார்த்தோன்னா முதல்ல சிறுபருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பாசி பருப்பை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் இரவில் உறங்க செல்வதற்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி பாசி பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து சிறிதளவு தண்ணீரை ஊற்றி ஊற வைத்து விடுங்க.
மறுநாள் காலை நன்றாக ஊறி இருக்கக்கூடிய அந்த பாசி பருப்பை கொண்டு போய் அப்படியே பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுக்க வேண்டும். அப்போது கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் அப்படின்னு அந்த கோமாதாவிடம் வேண்டிக் கொள்ளுங்க. பசுவின் ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையால் பாசிப்பருப்பை எவ்வளவு பசுமாட்டிற்கு கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு செல்வ செழிப்பு தங்களுக்கு கூடிக்கொண்டே செல்லும். அதே போல ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவு ஊற வைத்து காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு கொடுக்கலாம். இதன் மூலமாக நமக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வழி கிடைக்கும். கடனை எல்லாம் எளிதில் திருப்பி கொடுத்து விடுவீங்க. இது ஒரு சுலபமான பரிகாரம் தான். முயற்சி செய்து பாருங்க. பாசிப்பருப்பை வாங்கி தானமாக கொடுக்கலாம். புதன்கிழமை அன்று பாசிப்பருப்பு வாங்கி கோவிலில் குருக்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆதரவற்றவர்கள் வாழும் ஆசிரமங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஏழை குடும்பத்திற்கு 1 கிலோ பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அதை அவர்கள் சமைத்து சாப்பிட்டா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தானம் செய்து வாருங்க. பண கஷ்டங்கள் எல்லாமே குறையும். வீட்டில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாமே தீரும். சந்தோஷம் நிறைவாகவே இருக்கும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். கோவிலில் பிரதோஷ நேரத்தில் பாசிப்பருப்பு பாயாசம் செய்து ஏழைகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பாசிப்பருப்பு பாயாசம் உங்கள் கையாலேயே செய்து கொண்டு போய் ஆசிரமத்தில் அன்னதானம் செய்யுங்க. அதே போல் கடைகளில் விற்கும் வறுத்த பாசிப்பருப்பை வாங்கி காக்கைக்கு குருவிகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கடன் தீர்க்க மிக மிக சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வம் தெரிந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தின் படத்தை அலங்கரித்து அம்மனுக்கு இஷ்டமான படையல்களை படைத்ததுக்கு பிறகு தீப தூப ஆராதனை காண்பித்து மனதார கடன் தீர பிரார்த்தனை செய்யலாம். இதனை 9 பௌர்ணமிகள் செய்து பாருங்க. நிச்சயமாக கடன் தீருவதற்கான வழியை குலதெய்வம் காட்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி 12 முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் பிரச்சனை தீருவதற்கு மனமுருக பிரார்த்தனை மேற்கொள்ளுங்க. இப்படி தொடர்ந்து 12 வாரங்கள் செய்தாலே கடன் தீருவதற்கான வழி பிறக்கும். ருணத்தை போக்குபவர் நரசிம்மர். செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நேரமான மாலை நேரத்தில் நரசிம்மர் கோவிலுக்கு போய் மஞ்சளும் தேனும் அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். கடன் சுமை அதிகமாக இருக்கும் பொழுது நாம் சனிக்கிழமைகளில் சனி ஹோரையில் ஆஞ்சநேயரை அல்லது விநாயகரை வணங்க வேண்டும். இவர்கள் இருவரையும் வணங்கி வரும் பொழுது நம்மளுடைய கடன் சுமை குறையும். பெரிய கோவில்களுக்கு செல்லும் போது அங்கு இருக்கக்கூடிய யானையிடம் ஆசி பெறுவது நல்லது. இதன் மூலம் கண் திருஷ்டி நீங்கும், கடன் பிரச்சனை முடிவிற்கு வரும். கடன்பட்டவர்கள் திருப்பி தரும்போது குளிகை நேரத்தில் கடனை திருப்பி தர விரைவில் கடன்கள் அனைத்துமே அடைபடும் அப்படின்னு சொல்லலாம். வியூவர்ஸ், இந்த பதிவில் நிறைய விஷயங்கள், நிறைய சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கும் உங்களுடைய காலநிலைக்கும் உங்களுடைய வேலைகளுக்கும் ஏற்றவாறு எந்த பரிகாரம் சிறந்ததாக இருக்கிறதோ அதை செய்து உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பது இது ஒரு எளிய வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை பயக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள ஆன்மீக தகவலை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும்.